ஹாய், ஹலோ, எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் யோசிக்கக்கூடும், என்னடா கார்டன் வீடியோ இல்லை, ஃப்ளோக்ஸ் இல்லை, ஏதோ பில்டிங் செய்கிறத காட்டிட்டு வர்றேன்னு. இப்போ நான் வந்து நிற்கிற ஒரு இடம் வந்து vavuniyaவில் இருக்கிற ஒரு சிறிய பாடசாலை. நான் வந்து ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த வீடியோ போடலாமா இல்லை போடக்கூடாதா, விடுவோமா. வீடியோ எடுத்து வச்சேன் எங்களுக்காண்டி. ஆனால் எனக்கு போடுறதுக்கு யோசிச்சுட்டே இருந்தேன் கன நாள். அதுக்கப்புறம் இப்போ நான் நினச்சேன், சரி இந்த வீடியோ போடுவோம் வந்துட்டு இந்த வீடியோ போடுறேன். ஆனால் ஏன் இதை நான் போடணும்னு முடிவு பண்ணேன்னு சொல்லி நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இந்த பாடசாலையில் வந்து 250க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து கல்வி கற்றுட்டு வர்றாங்க. srilanka பொறுத்த மட்டும் நீங்கள் ஐரோப்பாவோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாதார வசதியில் பின்தங்கி இருக்குது. அதுக்கான காரணங்கள் பல இருக்குது, அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதே மாதிரி இந்த பாடசாலையும் வந்து கட்டடங்கள் வந்து கட்டப்படாத நிலைமையில் பொருளாதார ரீதி நிதி வந்து அவங்களுக்கு சேர்க்க முடியாத விதத்தில் வந்து கட்டப்படாமல் இந்த பாடசாலை அப்படியே இருந்தது. நாங்கள் வந்து இந்த பாடசாலைக்கு வந்தப்போ வந்து ஏன் வந்தோம்னு சொன்னால், என்னோட அத்தை இந்த பாடசாலையில் தான் படிச்சிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த பாடசாலை அதிபர் வந்து எங்களோட தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டு இந்த பாடசாலையை பற்றி, இந்த பாடசாலை மாணவர்கள் என்ன மாதிரி சூழ்நிலையில் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி வசதிகள் தேவைன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி நிதி உதவி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த பாடசாலையை பார்க்குறதுக்கு வந்திருந்தோம். பார்த்ததுமே நாம் முடிவு பண்ணிட்டோம், இந்த பாடசாலைக்கு கண்டிப்பாக உதவி செய்தே ஆகணும்னு சொல்லி. பார்த்திங்கன்னு சொன்னால் அதுக்கான வேலைகள் எல்லாமே நாம் ஆரம்பிச்சிட்டோம். மற்றது வந்து இந்த பாடசாலைக்கு மைதானம் இருக்குது. இந்த விளையாட்டு மைதானத்துலேயும் வந்து மாணவர்கள் விளையாடும்போது அங்கத்த அந்த கிராமப்புறத்தில் இருக்க வந்துற மாணவர்கள் தான் இங்கே அதிகமாக படிக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து வசதிகள் குறைவு.
பிரின்சிபல் அதிபர் சொல்லியிருந்தார், அந்த மாணவர்களுக்கு வந்து நல்ல ஷூ, அதாவது ஃபுட்பால் விளையாடுறேன்னு சொன்னால் நல்ல ஷூ எதுவுமே கிடையாது. அதனால் அவங்க எந்த ஒரு விளையாட்டு போட்டியிலுமே கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவங்க ரொம்ப வறுமையில் இருக்காங்கன்னு சொல்லி, இப்படி பல வகையான திறமைகளை மாணவர்கள்ட்ட இருந்தும் அதை வெளிக்கொண்டு வர முடியாத ஒரு நிலையில தான் இங்கே படிக்கிற மாணவர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு மண்டபம். இதுவும் வந்து சீர் செய்யாமல் தான் இருக்குது. இதுவும் வந்து சீரமைப்பு செய்ய வேண்டிய நிலையில் இருக்குது. பாடசாலைன்னு எடுத்துக்கொண்டா அது கல்வி கற்கும் இடம் மட்டுமில்லை, நமக்கு தெரிந்த திறமைகளை வளர்த்துக்கொள்கிற ஒரு இடம்தான். கலை, கலாச்சாரம், அப்புறம் நமக்கு நம்மளால முடிஞ்ச விளையாட்டுத்துறைகளில் நல்ல இடத்தை வகிக்கிறதுக்கும் அவங்க திறமையை காட்டுறதுக்கும் நம்ம பாடசாலை தான் நமக்கு உதவி செய்யும். ஆனால் இங்கே இந்த கிராமத்தில் வந்து அந்த வசதி வாய்ப்பு இல்லாதபடியாக அந்த மாணவர்கள் வந்து அவங்களோட கலைத்திறனை வெளிக்காட்ட முடியாத ஒரு நிலையில் இருக்காங்க. நாங்கள் இப்போ இந்த கட்டிடம் பாடசாலைக்கு கட்டி கொடுக்குறதுன்னு சொல்லி நாங்கள் இப்போ அது எல்லாமே கட்டி கொடுக்குறதுக்கு ஆயத்தப்படுத்தி இப்போ எல்லாமே ஆரம்பிச்சிட்டோம். கட்டிடங்கள் புதுப்பிக்கிறதுக்கு இதுக்கு நாங்கள் ஃபுல்லாக கட்டி கொடுக்குறதுக்கு எங்களுக்கு 12 லட்சம் முடிஞ்சுது. நாங்கள் ஏன் எனக்கு இது என்னன்னு சொல்லுவோம், தமிழில் சொல்லுவாங்க, ஒரு கை செய்கிறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி. அதே மாதிரி நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நானும் பல வாட்டி யோசித்தேன், இந்த வீடியோ போடுறதா போடாமல் விடுறதான்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் நினச்சேன், சரி இந்த வீடியோ நம்ம போடுவோம். ஏன்னு சொன்னால் முதலாவது வந்து நாடு வளம் பெறத்துக்கும் சரி, ஒரு மாணவர்கிட்ட முயற்சி, ஒரு குடும்பம் முன்னேறத்துக்கும் கல்வி வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயமா இருக்கு. நாம பணம் வசதி நம்ம கிட்ட இல்லாட்டாலும் ஒரு கல்வியை கொடுத்தா வந்து அந்த கல்வி வந்து எப்பவுமே நமக்கு துணை இருக்கும் என்று நம்புறவன் நாம். ஸோ இந்த கல்வி வசதியை கண்டிப்பா இந்த மாணவர்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி கல்வி கற்கிற இடம் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையில இருந்தா தான் அந்த மாணவர்களாலும் கல்வி கற்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு வரும் என்றபடியாகத்தான் நாங்கள் இதுக்கு முன் வந்தோம்.
எங்களுக்கு இன்னொரு சந்தோஷம் என்னன்னு சொன்னால், நாங்களே வந்து பார்த்து அதுக்கான தேவைகளை நாங்களே நின்று அந்த தேவையை பூர்த்தி செய்கிறது வந்து எங்கள் மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாம் ஒரு விஷயத்தை செய்யும்போது அந்த விஷயம் நாம் கேட்ட மாதிரி பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்துக்கு அந்த தேவை போய் சேருதா இல்லையான்னு தெரியாமல் இருக்கிறத விட இப்படியான இடங்களை நாங்கள் வந்து நேரடியாக பார்த்து அதுக்கான உதவிகளை செய்யும்போது எங்களுக்கும் சரி, அந்த உதவி கிடைக்க போகிறவங்களுக்கும் அது கண்டிப்பாக கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையும், எங்களுக்கும் அதை நாங்கள் தேவையான இடத்துல தான் நாங்கள் அதுக்கு பொருளாதார உதவி செஞ்சுருக்கோம்ன்றதுல ஒரு மன திருப்தியும் ஏற்படுது. இந்த பாடசாலைக்கு நாங்கள் இப்போது இந்த கட்டிட வசதி தான் செஞ்சு கொடுத்துருக்கோம். இதை தவிர மாணவர்களுக்கு தனிப்பட்ட ரீதியில், அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஒரு விளையாட்டுத்துறையில் போகிற மாணவர்களுக்கோ அவங்களுக்கு வந்து சில பொருட்கள் வாங்குறதுக்கான தேவைகள் இருக்குது. அது அவங்களால செய்ய வசதி இல்லாத காரணத்தால் அவங்களோட திறமையை கொண்டு வர முடியாத நிலைமையுமே இருக்குது. அதுக்காக இந்த வீடியோ பார்க்குறதுல உங்களை யாராச்சும் அது பண்ண விரும்பினா நீங்கள் வந்து டைரெக்டாகவே இந்த அதிபரோட தொடர்பு எடுத்து அதை செஞ்சு கொள்ளலாம். நீங்கள் என் மூலம் செய்ய தேவையில்லை, நான் என் மூலம் செய்யவும் நான் சொல்லலை. ஏன்னு சொன்னால் நாமளே போய் அதை செய்யும்போது ரெண்டு பக்கத்துலேயும் உதவி பெறுறவங்களுக்கும் உதவி செய்கிறவங்களுக்குமே ரெண்டில் ஒரு மன திருப்தி இருக்கும். அதுக்காண்டித்தான் நான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் விரும்பினா இந்த பாடசாலை தொடர்பு பிரின்சிபல், அதாவது அதிபரோட தொடர்பு இலக்கத்தை நான் கீழே போட்டு விடுறேன். உங்களுக்கு விரும்பினா அவங்களோட தொடர்பு எடுத்து நீங்கள் அதுக்கான உதவிகளை வழங்க முடியும்.
அதுக்கு தான் இப்ப இந்த இடம் தான் அப்படியே அங்கும் அந்த மாதிரி தான். இதை பிறகு கொஞ்சம் தான்.
நாங்கள் வந்து அதிபரோடையும் சரி, அங்கே படிப்பு கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களோடையும் அவங்களோட தனிப்பட்ட கருத்துக்களையும் கேட்டு அறிந்து கொண்டோம். அந்த அவங்க பேசுகிறதோ இல்லை அதிபர் சொல்கிற விஷயங்கள் எதுவுமே இந்த வீடியோவில் நாங்கள் எடுத்திருக்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு எந்த ஒரு பிளானுமே இல்லை. வீடியோ ப்ரொஃபஷ்னலாக அடுத்து யூடியூப்புக்கு போடணுமென்னு நாங்கள் அந்த எண்ணத்தோட இந்த வீடியோ எடுக்கலை. நாங்கள் இந்த கட்டிடம் கட்டி கொடுக்குறேன்னு முடிவு செஞ்சு ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்களுக்காகத்தான் நான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். வீடியோ நான் எந்த ஒரு வாய்ஸ் கொடுக்காம தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஓகே யூடியூப்புக்கு போடலாம்னதுக்கப்புறம் தான் நான் இப்போ வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன்.
இங்க வாங்க இன்றைக்கு ஒரு அடி கண்டி அங்காண்டி ஆனா இப்ப வந்துட்டு கண்டி அங்காண்டி நான் நல்ல இதா இருக்கு எனக்கு திருப்தி. ஆனால் இவளுக்கு இந்த ஆறாம் ஆண்டுக்கு பிறகு அங்கே வச்சிருந்தா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மேலே கொண்டு வெளியில் எடுத்தா கொண்டு போனான். செகண்டரி டீச்சர்ஸும் பிரச்சனை இல்லை, இந்த சப்ஜெக்ட் வைஸ் டீச்சர்ஸ் இல்லை, யாரையாவது போட்டு படிப்பிச்சு விட்டுருவார் சார். இப்போ மேக்ஸை வந்து tamil டீச்சர் போய் மேக்ஸை படிப்பிச்சு விட்டுருவார். அப்படி ஒரு இதில் போகும். அவ அப்போ நான் டீச்சர் நான் அங்கே போய் நின்றேன்டா அவ கொஞ்சம் படிப்பிச்சு
நாங்கள் வந்து அதிபரோட உதவியோட எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வச்சு தான் இந்த கட்டிட வேலைப்பாடை நாங்கள் ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். இப்போ இது பார்த்திங்கன்னு சொன்னால் இதெல்லாம் இப்போ வகுப்பறைகள். இந்த வகுப்பறை போதாமல் இருக்கிற காரணத்தினால இன்னுமே வகுப்பறைகள் தேவைப்படுறதால இதை வந்து பின்னுக்கு பெருப்பித்துட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ கட்டிடம் வந்து ஓரடி முடிஞ்சுது. இனி எல்லாம் நிறைவேற்றிட்டு பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் இன்னொரு வகுப்பும் தயாராகிடும். ஸோ இந்த வீடியோ நார்மலாக நான் முடிக்கிற மாதிரி முடிக்கலை. இந்த பள்ளிக்கூடத்துக்கு உதவி செய்ய விரும்புகிறவங்க தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.